மார்க்கெட் இழந்ததுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வந்தவங்க நாங்கள் இல்லை, படைக்கலத்தோட வர்றோம்னாரு. கமலஹாசன்ட்ட போய் கேட்கும்போது அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு நான் எப்படி பதில் போட முடியும்?
எது கேட்டாலும் பார்த்தீங்கன்னா விதண்டாவாதமாக பதில் சொல்லுவார் கமல். ஆனால் இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா நாசுக்கா, அதாவது அதுலேருந்து நழுவி போகிறார். எலி கூண்டில் மாட்டின எலி அது லைட்டாக திறந்து விட்டோடனே சல்லுன்னு எஸ்கேப் ஆன மாதிரி எஸ்கேப் ஆகி டக்குன்னு போயிடுறாரு. ரஜினி வந்து வரப்போகிறேன் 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 அதையும் வேற சொல்லியிருக்காரு அவர்.
இல்லை, அவரை நீங்கள் மார்க்கெட்லாம் சொல்ல முடியாது.
அதாவது இல்லை,
டாப் வசூல் இப்போ வரை ரஜினி தான். நீங்கள்
அவரை வந்து மார்க்கெட் இல்லைன்னு சொல்லலை, வரப்போறேன் வரப்போறேன் வரப்போறேன்னு சொல்லி வராமே போயிட்டாரு அப்படிங்கிறத ரஜினியும் வந்து குத்தி காமிச்சிருக்காரு.
ஆ ஆமாம்.
திராவிட கட்சிகள் தான் என்னுடைய எதிரிகள் அப்படின்னாரு. இன்னைக்கு எப்படி vijay சொல்றாரோ அதே மாதிரி அன்னைக்கு கமல் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு கடைசியில பாத்தீங்கன்னா அந்த திராவிட கட்சிகள்லேயே போய் அடக்கலமாயிட்டாரு. இப்ப ரஜினி கமலும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்கிறாங்க. அது கூட எதுக்குன்னா ரஜினி கிட்ட போய் கமல் வந்து சர்டிபிகேட், அது என்ன பெரிய கௌரவ சர்டிபிகேட், அது அதுவே சும்மா ஜாலி கொடுத்த சர்டிபிகேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஃபைல்லாம் எடுத்துட்டு அது பார்லிமெண்ட்லாம் போறாரு. தயாரிப்பாளர்கள் பண்ண கொடுமையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய கொடுமை. அதாவது வந்து தான் நினைக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு நினைப்பாரு. நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அது இங்கே சொல்லலாமா வேணாமான்னு எனக்கு தெரில, பட் இருந்தாலும் சொல்லலாம். vijay தைரியமாக கமல் அட்டாக் பண்ணும்போது நம்மளும் சேர்ந்து கூட்டத்தோட கூட்டமாக அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு.
மக்களே அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்கள் மாநாட்டில் ஒரே ஒரு செய்தி சொன்னார். ஒரு செய்தியில் பல செய்தி சொன்னார், அதில் ஒன்று சொன்னார் சார். அந்த ஒன்று தான் இப்போ தற்பொழுது அது இது உங்கள்கிட்ட பேச வேண்டிய டாபிக்கு. மார்க்கெட் இழந்ததுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வந்தவங்க நாங்கள் இல்லை, படைக்கலத்தோட வர்றோம்னாரு. அந்த மார்க்கெட் இழந்ததுக்கு பிறகு அரசியல் வந்தேன்னு சொல்லி யாரை சொல்கிறாரு அப்படிங்கிற கேள்வி தான். இப்போ கமலஹாசன்ட்ட போய் கேட்கும்போது அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு நான் எப்படி பதில் போட முடியும் அப்படின்னாரு. அதே பேரை குறிப்பிட்டாரானா இல்லை அப்படின்ட்டார். ஆனால் இந்த மார்க்கெட் இல்லாமல் இப்போ கமலுக்கும் ஒரு மார்க்கெட்டுக்கு விக்ரம்லாம் பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. அவர் யாரை குறிப்பிட்டு சொல்கிறாரு, எதற்காக அப்படி சொல்கிறாரு இல்லை அப்படிங்கிற நிறைய கேள்விகள்லாம் வந்துச்சு. சமீபத்தில் தாக்கி பேசினார்ல, அதை பார்க்கும்போது தான் பல விவாதங்கள் சூடு பறக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? vijay ஏன் அப்படி பேசினார்?
அட்ரஸ் இல்லை அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு நான் எப்படி பதில் போட முடியும்னு கேட்டது மட்டும் இல்லை, கடைசியாக போகும்போது பார்த்தீங்களா அவர் என் தம்பி ஏன் வம்பு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு போனார்.
ஆமாம்,
அதாவது எது கேட்டாலும் பார்த்தீங்கன்னா விதண்டாவாதமாக பதில் சொல்லுவார் கமல். ஆனால் இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா நாசுக்கா, அதாவது அதுலேருந்து நழுவி போகிறார். எலி கூண்டில் மாட்டின எலி அது லைட்டாக திறந்து விட்டோடனே சல்லுன்னு எஸ்கேப் ஆன மாதிரி எஸ்கேப் ஆகி டக்குன்னு போயிடுறாரு. அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு எப்படி பதில் போட முடியும் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, கமலஹாசன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஆளுமை சினிமா துறையில் ஒரு முக்கியமான நடிகர் கமலஹாசன், ரஜினிகாந்த்லாம். இப்போ அவங்களுக்கு ஒரு லெட்டர் போடணும்னு வச்சுக்கோங்க, கமலஹாசன் அவருடைய ஆழ்வார்பேட்டை அட்ரஸ்ஸு கிட்ரஸ்ஸு டோர் நம்பர் இதெல்லாம் போட தேவையில்லை. கமலஹாசன் நடிகர் அப்படின்னு நீங்கள் ஒரு போஸ்ட் பண்ணீங்கனாலே அது வந்து கமலஹாசன்ட்ட போய் சேர்ந்துடும். ரஜினிகாந்த் நான் சூப்பர் ஸ்டார்னு போட்டிங்கனாலே அது போய் வந்து சூப்பர் ஸ்டார்ட்ட சேர்ந்துடும். எதுனா இவங்களுக்கெல்லாம் அட்ரஸ்ஸு அட்ரஸ் பண்ணி தான் பேசணும்னு அவசியம் கிடையாது. அட்ரஸ் பண்ணி பேசாட்ட கூட இவ இவ இதுதான் இவர் தான் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிற மாதிரி தான் vijay வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது கமலை தான் குத்துனாரு, சொன்னது கமலை இல்லை, குத்துனது கமலை.
அப்போ அவர் சொன்னது கமலங்கிறீங்களா? ஏன் ஆ குத்திட்டாரா?
நான் குத்திட்டாரு.
நெஞ்சு காயப்படுத்திட்டார்.
அதாவது வந்து வார்த்தைகளால் வந்து கமலை வந்து குத்திட்டாரு, காயப்படுத்திட்டாரு, எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
கமலை தான் வெளிப்படையாக சொல்றாரு, வேற யார் இருக்கா சொல்லுங்க. அதாவது மார்க்கெட்டு போனதுக்கப்புறம் நான் அரசியலுக்கு வரப்போறேன், அரசியலில் பெரிய பிரளயம் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு கமல் தான் சொல்லிட்டு தெரிஞ்சாரு. ரஜினி வந்து வரப்போறேன் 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 அதையும் வேற சொல்லியிருக்காரு அவர்.
இல்லை, அவரை நீங்கள் மார்க்கெட்லாம் சொல்ல முடியாது.
அதாவது இல்லை,
டாப் வசூல் இப்போ வரை ரஜினி தான். நீங்கள்
அவரை வந்து மார்க்கெட் இல்லைன்னு சொல்லலை, வரப்போறேன் வரப்போறேன் வரப்போறேன்னு சொல்லி வராமே போயிட்டாரு அப்படிங்கிறத ரஜினியும் வந்து குத்தி காமிச்சிருக்காரு.
ஆ ஆமாம்,
ஏன்னா ரஜினி வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா vijay எதிரியா அவர் நினைக்கிறாரோ இல்லையோ, vijay வந்து ரஜினி எதிரிங்கிற மாதிரி அவங்க மாற்றிட்டாங்க. அதனால் வந்து ரஜினியை லைட்டாக அப்படி அட்டாக் பண்ணி வெளில வந்து கமலை வந்து பலமாகவே அட்டாக் பண்ணியிருக்காரு. அதாவது கமல் படங்கள் பார்த்தீங்கன்னா உத்தம வில்லன்னு, அப்புறம் வந்து உனக்குள் ஒருவன், என்னென்னமோ படங்கள், நிறைய படங்கள்லாம் நடித்தார். எல்லா படமே பார்த்தீங்கன்னா தோல்வி படங்களாக போச்சு. அதுக்கப்புறம் நடுவில் இன்னொரு படம், அது என்னென்னா தலைவன் இருக்கிறானோ தலைவன் வருகிறானோ ஏதோ ஒரு படம், அது பேரெல்லாம் மறந்து போச்சு. லைக்காக்கு பார்த்தீங்கன்னா இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த படத்தை வந்து தொடங்கினார். அப்புறம் எங்கே படிக்கட்டுலேருந்து இறங்கி வரும்போது கால் விழுந்து உடஞ்சி போச்சு. அதுலேருந்து என்ன பண்ணிட்டார், சென்டிமெண்ட்டாக ஐயோ நம்ம இப்படி படத்தை ஆரம்பித்தோம், அது வந்து இப்படி கால் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதோட வந்து மூணு நாலு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு லைக்காக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்தியனில் டூவில் லைக்காக்கு நடித்தார்.
இந்தியன் டூ எடுத்து இந்தியன் டூ எடுத்து லைக்காக்கு மொத்தமாக நீங்கள் ப்ரொடக்ஷனே பண்ண வேணாம், ரெஸ்ட் எடுங்கன்னு விட்டாரா?
இந்தியன் டூ ஒரு வழியாக லைக்காவை அனுப்பிச்சு விட்டது. ஒரு பக்கம் கமல் அனுப்பிச்சு விட்டாரு, இன்னும் வந்து பல நடிகர்கள் வந்து லைக்காக்கு வந்து அனுப்பிச்சு விட்டாங்க. லைக்கா வந்து எப்படின்னா இவங்களையெல்லாம் வச்சு ரஜினி வச்சு, கமலை வச்சு, vijay வச்சு, அஜித்தை வச்சு, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வச்சு எடுத்தால் கொள்ளை கொள்ளையாக காசு கொட்டுன்னு நினச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கொலை கொள்ளையா முந்திரிக்கா அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடி லைக்காக்கு வந்து லண்டனுக்கே போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். கமலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் எல்லா இடத்துலையும் போகிற இடத்துல எல்லாம் அரசியல் பேசுகிறார். அதாவது வந்து பிக் பாஸ் போனேன்னு வச்சுக்கோங்க, அங்கே அரசியல் பேசுகிறார், அங்கே ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி சொல்லுவார், அந்த இடத்துல ஒரு அரசு அரசியல் இருக்கும். இதெல்லாம் வந்து கமல் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ரஜினி வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லி வராமல் போயிட்டாரு. கமல் நான் வர்றேன் அப்படிங்கிறத சொல்லி வந்துட்டார். ஆனால் எப்போ வந்தார்னா ரொம்ப லேட்டாக வந்தார். லேட்டஸ்ட்டாக வர வேண்டியவர் லேட்டாக வந்தார். ஏன் லேட்டஸ்ட்டாக வர வேண்டியவர் லேட்டாக வந்தார்னு சொல்கிறேன்னா, விஜயகாந்த் வந்து ஜெயலலிதா கலைஞர் ரெண்டு பேர் இருக்கும்போதே தைரியமாக அரசியலுக்குள்ள வந்தார். ஆனால் அந்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கமல் நல்லா டோரை திறந்து பார்ப்பார், ஐயோ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி மூடிப்பார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா டோரை திறந்து பார்ப்பார், ரெண்டு பேர் இருக்காங்களா மூடிப்பார். அப்படி வந்து இன்னைக்கு ஜெயலலிதாங்கிற பெரிய ஆளுமை, கலைஞருங்கிற பெரிய ஆளுமை, ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னும் போது அரசியலுக்கு வந்தார். வந்து சக்சஸ் பண்ணாரா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வந்தப்ப, அதாவது வந்து திராவிட கட்சிகள் தான் என்னுடைய எதிரிகள் அப்படின்னாரு. இன்னைக்கு எப்படி vijay சொல்றாரோ அதே மாதிரி அன்னைக்கு கமல் சொன்னார். ஆனால் இன்னைக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கட்சிகள்லேயே போய் அடக்கலமாயிட்டார். நடுவில் கமலுக்கு வந்து ஓடின ஒரே படம் விக்ரம் தான். அதில் வந்து நல்ல பணம் கிடச்சிச்சு, கோடிகளில் பணம் வந்துச்சு. அந்த கோடிகளில் பணம் வந்தோடனே கமலுக்கு வந்து மறுபடியும் குளுக்கோஸ் கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. அதாவது வந்து அடுத்து என்னடா பண்ணுறது, அதாவது வந்து சினிமாவும் போச்சு அரசியலும் போச்சு அப்படிங்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து நல்லபடியாக கமலை ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி குளுக்கோஸ் வாட்டர்லாம் ஏற்றணும்னா மறுபடியும் தெம்பா எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பழையபடி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தக் லைஃப் அப்படின்னாரு. தக் லைஃப்னோன்னா எல்லாரும் வந்து பயந்துருவாங்க, ஏதோ தக்கு என்னமோ பண்ண போறாரு பார்த்தா அந்த தக்கு ஒன்றுமே பண்ணல. ஒரு பொண்ணுக்காண்டி ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டு தான் கதை. அது மணிரத்னம் எப்படி எடுத்துன்னு தெரில. ஸோ மொத்தத்தில் வந்து கமலுடைய சினிமா கேரியரை வந்து முடிச்சு விட்டாங்க. அடுத்தடுத்து படம் பண்ண போறாருங்கிறாங்க. இப்போ ரஜினி கமலும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாருங்கிறாங்க. அது கூட எதுக்குன்னா ரஜினி கிட்ட போய் கமல் வந்து சர்டிஃபிகேட், அதாவது எம்பி, அதாவது ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்களே, அது டிஎம்கே பாவம் பார்த்து ஒரு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்துருவோம், ஏன்னா நம்ம கட்சிக்கு வந்து இணைஞ்சிருக்காரு. அதாவது வந்து மக்கள் நீதி மையமாக அந்த கட்சியை கொண்டு போய் வந்து டிஎம்கேல இணைச்சதுனால அது ஒன்றுமே இல்லாமல் ஆன ஆக்கிட்டாருங்கிறதுனால டிஎம்கே வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த கட்சியை நம்பி வந்தவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, யாருக்குமே ஒன்றும் இல்லாமல் போய் போச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் மட்டும் ஒரு எம்பியை வாங்கி எவ்வளோ கேவலமாக போச்சு பாருங்க கமல் நிலைமை. அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய், அதாவது எம்பி கொடுத்துட்டாங்கல்ல, அது என்ன பெரிய கௌரவ சர்டிஃபிகேட், அது அதுவே சும்மா ஜாலி கொடுத்த சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஃபைல்லாம் எடுத்துட்டு அது பார்லிமெண்ட்லாம் போறாரு, அதெல்லாம் தனி கதைன்னு வச்சுக்கோங்க.
அதில் ஆக்சுவலி சார் போட்டிருந்தாங்க சார், நிறைய படம் எடுத்தார், நூறு இரநூறு கோடி நஷ்டமாச்சு, அதெல்லாம் மற்றவங்க எல்லாம் கட்டினாரு. ஜெயிக்கிற படமாக எடுத்தார், முந்நூறு கோடி தூக்கி அவரே வச்சுக்கிட்டாரு. கட்சி ஆரம்பிச்சாரு, நிறைய செலவு பண்ணாங்க, தோத்தவங்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் அதில் போய் நின்று எம்பியை மட்டும் இவர் வாங்கிக்கிட்டாரு.
ஆமாம், அது எலெக்ஷன் நின்று எம்பி வாங்கினாரா?
என்னடா நியாயம் அது அப்படின்னு கேட்டிருந்தேன்.
அதெல்லாம் கிடையாது, புரியுது உங்களுக்கு? சரி விடுங்க. ஹேமாமாலினி கூட பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நின்று அதுவும் எம்பியாக வந்து உட்காந்துருக்கு. இவர் என்னடான்னா எலெக்ஷன்லேயே நில்லாம நிற்காம ராஜ்யசபா எம்பி வாங்கியிருக்காரு. வாங்கினது கூட பரவாயில்ல, இந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் ரஜினிகாந்த் காட்டுறாரு. இப்படி ரெண்டு பேரும் நின்று காட்டி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு கமலுக்கு என்ன நெசசிட்டி? ஸோ ஏதோ ஒன்று அப்படி இப்படி பண்ணி உருட்டிட்டு இருக்காரு. இந்த உருட்டுற அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. நீங்கள் சொன்ன மாதிரி விக்ரம் படம் அது படத்தில் படத்தில் வந்த லாபமெல்லாம் கமல் எடுத்துக்கிட்டாரு. இதுக்கு முன்னாடி அவர் ப தயாரிப்பாளர்கள் பண்ண கொடுமையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய கொடுமை. அதாவது வந்து தான் நினைக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு நினைப்பார். இந்த சினிமா இது வந்து தயாரிப்பாளர் தயாரிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நாலு பைசா லாபம் வரணும்லாம் கமல் நினைக்க மாட்டார். நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அது இங்கே சொல்லலாமா வேணாமான்னு எனக்கு தெரில, பட் இருந்தாலும் சொல்லலாம். விஜயே தைரியமாக கமல் அட்டாக் பண்ணும்போது நம்மளும் சேர்ந்து கூட்டத்தோட கூட்டமாக அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது. என்ன அப்படின்னா, கமல்லாம் ஒரு நல்ல ப பாப்புலராக இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு படம் கொடுப்பாரு. பேர் கீரு படம் எதுவும் வேணாம், படம் கொடுத்தோன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து படத்தை எடுத்து முடிச்சுருவார். ஃபஸ்ட் காப்பி ஆனோன்னா கமல் கூட இருக்கிற மேனேஜரை கூப்பிட்டு கேட்பார், வா என்ன வந்திருக்கும் தயாரிப்பாளருக்கு அப்படின்னு கேட்பார். அவர் எப்படி ஒரு ஒன்றா ரூபா நிற்கணும், ஒன்றா ரூபான்னா ஒன்றரை கோடி, ஒன்றா ரூபா நிற்கும், ஒன்றா ரூபா நிற்குமா, என்ன இது, நம்ம அங்கே இங்கேயும் அப்படி இப்படி செலவெல்லாம் இழுத்து விட்டு அப்புறம் ஒன்றா ரூபா எப்படி நிற்கும் அப்படின்னு கேட்பார் கமல். இல்லை இல்லை அது இப்படி இப்படி பார்த்தா கூட முடிஞ்சிருச்சுலண்ணே, இவ்வளோ தானே பட்ஜெட்டு முடிஞ்சிருச்சுண்ணே, ஒன்றா ரூபா நிற்குண்ணே. அப்படியா, ஆ சரி ஒன்று செய்வோம், திரிஷா நான் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் ஒரு பாட்டு ஆடுற மாதிரி போடுங்க அப்படின்னு கூப்பிட்டு உடனே தயாரிப்பாளர் சொல்ல சொல்லுவார். தயாரிப்பாளர் மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லுவார், சார் நியூசிலாந்தில் ஒரு சாங் எடுப்பீங்களா? இப்போ படமே முடிஞ்சிருச்சுப்பா, ஏஆர் ரஹ்மான் கூப்பிட்டு சொல்லி ரெக்கார்டிங்கே போயிட்டுருக்கு, அதனால் வந்து பாட்டு வந்து ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும், எல்லாருக்கும் டிக்கெட்டு போடுங்க. க்ரூக்கே டிக்கெட் போட சொன்னார். க்ரூக்கேவா? என்ன திரிஷாவும் கமலும் தானே ஆடுறாங்க? இல்லை, திரிஷாவும் கமலும் ஆடுறாங்க, கமல் பக்கம் இந்த பக்கம் வந்து ஒரு இருபது டான்சர்ஸு, ஆ இந்த பக்கம் ஒரு இருபது டான்சர்ஸு ஆ அப்படின்னு ப்ரொடியூசர். போலான்ட்டாரு. எங்கே? நியூசிலாண்டுக்கு. அங்கே போவாங்க, ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் நல்லா அழகாக ஷூட் பண்ணிவிட்டு பாட்டை எடுத்து கொண்டு வந்து இங்கே வந்தோடனே பாட்டை போட்டு பார்ப்பார். ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குல? ஆ பிரமாதமாக வந்திருக்கு ம் அப்படின்னு மேனேஜர் மறுபடியும் கூப்பிடுவார். கூப்பிட்டு இப்போ இப்போ என்ன நிற்கும்? ஒரு ஒரு எழுபது ரூபா முடிஞ்சு போச்சுங்க, எழுபது லட்சம். என்ன நிற்கும்? எண்பது. எண்பதா? எண்பது நிற்கக்கூடாது, நமக்கு சம்பளமே ஐம்பது தானே. என்ன பண்ணலாம்? சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஃபைட் ஒன்று எடுக்க சொல்லு அப்படின்னு. உடனே மேனேஜர் ஃபோன் பண்ணி ப்ரொடியூசர் அண்ணா அண்ணா வந்து ஒரு ஃபைட் ஒன்று எடுக்கலாங்கிறாங்க.
ஆக்சுவலி ஆக்சுவலி ஃபைட் சீனு என்னன்னா ஹீரோவுக்கும் ப்ரொடியூசருக்கும் நடக்கிற மாதிரி ஆயிரும் அடுத்த லைஃப்ல.
ஆ நிறையா நடந்திருக்கு அதெல்லாம்.
ஐயோ.
ஆமாம், தானு தானு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள வந்தான்னு ஒரு படத்தை கமலத்தை எடுக்க வச்சு, அதாவது தானு வந்து எல்லா ஹீரோட்டையும் சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டாரு. ஆள வந்தான் போய் கமல் கிட்ட போய் ஒரு படம் பண்ண போய் கமல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆள வந்தான் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு, அதாவது என்னென்ன எடுக்கக்கூடாதோ அவ்வளோ எடுத்தார். கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படி இப்படின்னு முடிச்சு விட்டாரு தானுவை. அதுக்கப்புறம் தானு வந்து அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்ததே பெரிய விஷயம், அந்த அளவுக்கு பண்ணி விட்டாரு. இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு ஃபைட் எடுக்க சொல்லுவார். உடனே வந்து ப்ரொடியூசர் கேட்பார், ஏங்க ஃபைட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு, நல்லா தானங்க வந்திருக்கு அப்படின்னா. இல்லை இல்லை அந்த ஃபைட் இவர் வந்து சொல்லுவார், மேனேஜர் சொல்லுவார், சார் ஃபைட்லாம் முடிஞ்சு போச்சு நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாரு ப்ரொடியூசரு, எதுக்கு மறுபடியும் ரீஷூட்டுன்னு கேட்குறாரு. கேள்வி கேட்குறாரா? இல்லை வந்த ஃபைட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குன்னு சொல்லு, அதை அப்படியே மேட்ச் பண்ணணும்னு சொன்னார் சார், சொன்னான்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா ஹீரோ சொல்லிட்டா கேட்காம இருக்க முடியாது. அதுவும் கமல்லாம் சொல்லிட்டா கேட்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, படத்து பிரிண்டே வெளியே விட மாட்டார். டக்குன்னு போய் லேப்லேயே உட்காந்துருவார். நான் சொன்ன ஃபைட்டை எடுக்கல, படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு. அதனால் பயந்துக்கிட்டு ஃபைட்டை வந்து எடுப்பாங்க. அதில் ஒரு நாற்பது போயிடும். இப்போ எவ்வளோ இருக்குன்னு ஒரு நாற்பது நாற்பது என்னென்ன மறுபடியும் ஏதோ யோசிக்கிறீங்க, நாற்பது என்ன விட்டுறலாங்கிறியா அப்படின்னு கேட்பார் மேனேஜர்கிட்ட.
ம்.
அவர் கூட ஒருத்தர் இருப்பார், கலர் கலரையாக சட்டை போடுவார், டிசைன் டிசைனாக சட்டை போடுவார். அவர் ஒருத்தர் விடுங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறலாங்கிறியா அப்படி கேட்பார், விட்டுறலாங்கிறியா அப்படின்னு கேட்பார்.
அவர் யார் சார்? இல்ல சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே சார்.
ம் விட்டுறலானே பாவனே, அந்த ஃபோனை வைக்க போதே கதறாருண்ணே அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க. சரி விடு அப்படின்னு சொல்லி தான் அப்புறம் தான் படத்தை ரிலீஸ் பண்ணார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லிங்குசாமி கமல்கிட்ட எப்படி சிக்கினாரு, என்ன ஆனாரு, அதெல்லாம் நம்ம ஒரு கண்டென்ட்டே பேசியிருக்கோம்ல.
அதை நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லிங்குசாமியோட படத்தோட பேர் உத்தம வில்லுன்னு. அதில் கொண்டு வந்து நடிக்க வைக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாரையோ நடிக்க வைப்பார் டேரக்டர். அதாவது இவருக்கு வந்து நல்ல படம் வேணும்னா லோகேஷ் கனகராஜா டேரக்டராக போடுவார். வேற தயாரிப்பாளரை முடிச்சு விடணும் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து ரமேஷ் அரவிந்த், அவர் கன்னடத்தில் நடிகர், அவரை கொண்டு வந்து டேரக்டரை போட்டு சிக்னல் இதெல்லாம் இவங்க ரமேஷ் அரவிந்த் கூப்பிட்டாலே ஃபோன் பண்ணி ரமேஷ் என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க அண்ணா சொல்லுங்கண்ணே அப்படின்னா, நான் நான் ஒரு படம் பண்றோம் அப்படின்னாலே அவருக்கு தெரியும், அதான் ஒரு ப்ரொடியூசரை முடிச்சு விட போறோம்னு. அதனால கூட்டணியா வந்து
வடிவேலு காமெடி மாதிரி சொல்றீங்க, ஒருத்தர் சிக்கியிருக்கேன் நாம முடிச்சு விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்ல சிக்கியிருக்கா முடிச்சிருக்கான்றது இல்ல, யார் யாரை கூப்பிடுறாங்களோ அவங்களே புரிஞ்சுப்பாங்க. நம்மளை கமல் கூப்பிட்டாருன்னா இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து உட்காந்துருவாங்க. ஒரு கேங்கே இருக்காங்க, வெத்தலைப்பட்டியோட இருந்த ஒரு கேங்கெல்லாம் இருந்துச்சு, இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லை அந்த கேங்கெல்லாம். ஸோ கமல் அப்படியெல்லாம் நிறைய பேர் முடிச்சு விட்டாரு. அரசியலுக்கு வந்தார், வந்ததுக்கப்புறம் என்னென்னமோ பண்ணாரு, எதேதோ பண்ணாரு. ஆனால் எதுவுமே செல்லுபடியானோன்னா இப்போ வந்து எம்பி சீட்டை வாங்கிட்டு ஒதுங்கிட்டார்.
இப்போ அதான் இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்போ அவரை தான் இப்போ vijay தாக்கி பேசினாரு பாருங்க, இவ்வளோ தோல்விக்கு அப்புறம் இடையில தான் ஹிட்டு கொடுத்தாருன்னு சொல்றீங்க.
இடையில என்ன இட்டு கொடுத்தாரு? ஒரே ஒரு விக்ரம் கொடுத்தாரு. விக்ரம் வந்து யார் வேணாலும் கொடுப்பான். அதாவது வந்து நம்ம அமரன் வந்து சிவகார்த்திகேயனே முந்நூற்றி முப்பது கோடி அடிச்சு விட்டாரு வந்த பத்து வருஷத்துல. எத்தனை வருஷமா இருக்காரு கமல்? அறுபது வருஷமா இருக்காரு.
அப்புறம்
அறுபது வருஷமா இருக்கிற கமலுக்கு இந்த இட்டு பெரிய இட்டா?
ஜுஜுபிங்கிறீங்க.
ஜுஜுபி. ஆ இந்த இட்டெல்லாம் ஒரு பெரிய இட்டுன்னு கமல் வந்து பயந்துருவாரா என்ன? எப்போ எப்போ இன்கம் டேக்ஸுக்கு ஃபைல் பண்ணாலும் இதை வந்து எலெக்ஷன் முன்னாடி நின்று நிற்கணும்னா நான் ஒரு ஒரு ரெண்டு கோடி நஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னுவாரு. ஏன்னா வந்து அப்போ தான் எலெக்ஷன் நிதி யாராவது கொடுப்பாங்களான்னு, அது நஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்குவாரு. எல்லாம் கமல் வழக்கமாக செய்கிறது தான்.
ஆனா எனக்கு
ஆனால் கமல் வந்து சினிமாவில் இப்போ சம்பாதிச்ச பணத்தை சினிமாவில் போட்டார். அது ஒன்று மட்டும் கமலை பாராட்டி ஆகும்.
அது பண்ணியிருக்காரு சார். ஆனா vijay குறிப்பிட்டது அந்த ஒரு நபர் தானே, இல்லை வேறு யாராவது நபர்கள் இருக்காங்க?
வேற ரெண்டு மூணு பேர் இருக்காங்க கமல் அளவுக்கு பேசக்கூடிய நபர்களே அவங்க கிடையாது. கமலாவது வந்து வந்து ஒரு மூத்த நடிகர், பீக்கில் இருந்தவர்.
பீக்ல பெரிய நடிகர் அது மா
இப்போ வந்து vijay பேசுனதுக்கு அப்புறம் ஷாக்ல இருக்காரு, புரியுதா உங்களுக்கு? அதனால அதை அப்படியே கடந்து போறாரு, தம்பி தம்பி அப்படின்ட்டு. இப்போ எல்லாருமே வந்து vijay பார்த்து பயப்படுறவங்களா என்ன சொல்றாங்கன்னா, என் தம்பி தம்பி தான் தம்பி தான் தம்பி தம்பி அட தம்பி அப்படிங்கிறாங்க. சீமான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தம்பி தம்பின்னாரு, இப்போ அனில் குஞ்சு அந்த குஞ்சு இந்த குஞ்சுன்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து எப்படின்னா விஜயினுடைய வரவு அதை பற்றி எல்லாருமே பயப்படுறாங்க. அந்த பெரிய ஒரு வரவேற்பு விஜய்க்கு இருக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறதுக்கு. அந்த வரவேற்புக்கு ஏற்ற மாதிரி vijay மட்டும் அடிச்சு பேசினான்னு வச்சுக்கோங்க, அதாவது வந்து மாசா உள்ள வந்து இறங்கி வேலை பார்த்தாருன்னா vijay அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அது செய்வாரா அப்படிங்கிறது. அதாவது வந்து ஜெ ஜெயலலிதா அம்மையார் வந்து பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு செய்வீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம vijay கிட்ட வந்து கேட்கணும், செய்வீர்களா vijay, செய்வீர்களா அப்படின்னா செஞ்சார்னா பெரிய தலைவனா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை அவர் பயன்படுத்திக்கணும். நீங்க சொன்னீங்கல்ல வேற நடிகர்களை யாராவது தாக்கி பேசினாருன்னு, இந்த நடிகர்களுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க. அரசியல்ல வந்து பெரிய ஆளா வந்துடலாம் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே ஒரு காலத்துல வந்துருது. அதாவது வந்து பாக்கியராஜ் முந்தான முடிச்ச எடுத்த பாக்கியராஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ இது நம்மாளு அது இதுன்னு எடுத்து போட்டு அவருக்கு ஒரு ஆசை. அவர் வந்து எம்ஜிஆர் வந்து என்னன்னா தெரியாதனமா பாக்கியராஜ் வந்து என்னுடைய அரசியல் வாரிசுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அதாவது அரசியல் வாரிசுல அப்படின்னா சொல்லிட்டு போனாலும் அரசியல் வாரிசா வர முடியாது. அரசியல்ல நீங்க ஒரு நட்சத்திரமா வரணும். சினிமால அரசியல்ல ரெண்டுல பாக்யராஜ் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கனி கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் ஒண்ணு இல்லாம போனாரு. ராமராஜன் அவர் போக்குக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் முன்னாடி போவாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது அன்னைக்கு காமராஜர் இன்னைக்கு ராமராஜர் அப்படின்லாம் சொல்லி முட்டு கொடுத்து பார்த்தாங்க. கடைசியில் அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. கல
எனிவே சார், ஒரு கமலையும் அடிச்சிருக்கிறாரு, பல நடிகர்களையும் பேரெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாரு. பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.